நவம்பர் 10, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 330இல் எழுத்தாளர் கமலதேவியின் சங்க இலக்கிய கட்டுரை பகுதியில் நீர்த்துறை படியும் பெருங்களிறு. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஔவையார் புறநானூற்றில் சங்ககால மன்னன் அதியமான் நெடுமான் அஞ்சியை குறித்து பாடல்கள் பாடியுள்ளார். சங்க காலத்து ஔவை இளம் வயது விரலி என்று ஆய்வாளர்கள் கணிக்கிறார்கள். ஔவையும் அதியனும் பாடி பரிசில் பெற்ற புலவரும் புரவலன் மட்டுமல்ல, கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார், பாரி, கபிலர் போன்ற ஆத்ம நண்பர்களும் கூட. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு பெண்ணை நட்பாய் நடத்திய அரசனை குறித்த இலக்கியம் நம்மிடம் உள்ளது. இதை நம் பண்பாட்டின் பெருமிதம் என்று தயங்காமல் சொல்லலாம். பரத்தை என்ற குலம் வகுத்து பெண்களை பயன்படுத்தி கொண்ட நம் சமூகத்தில் ஒரு அரசன் ஒரு பெண் புலவரை தன் நட்பிற்குரியவளாகி இருக்கிறான். ஒரு குலத்தை பரத்தையாக வகுத்த சமூகத்தில் ஒரே ஒரு பெண்ணை நட்பிற்கு உதாரணமாக காட்டுவதை பற்றி இன்று நமக்கு மனக்குறை இருக்கலாம். ஆனாலும் சங்ககாலம் என்ற மரத்தில் அந்த ஒரே ஒரு மலர் மலர்ந்து கனிந்திருக்கிறது. அறிவால் புலமையால் ஒரு பெண் ஒரு ஆணுக்கு நட்பாகி இருக்கிறாள். சில பாடல்கள் நமக்கு சிறுவயதில் பள்ளி பாடத்தில் அறிமுகப்படுத்தப்படுவதனால் அவற்றின் உணர்வுகள் வளர்வதற்கு பதிலாக எளிமையாகி விடுகிறது. அதியமான் ஔவைக்கு உயிர்காக்கும் நெல்லிக்கனி வழங்கியதும் அவ்வாறு நமக்கு பழகி போன ஒரு நிகழ்வு. அதியமான் வேட்டைக்காக மலைக்காடுகளில் திரியும் போது மலை உச்சிக்கு செல்கிறான். அந்த மலைப்பில் அளவிலுள்ள அரிய மரத்திலிருந்து பறித்தெடுத்த உயிர்காக்கும் கனியை தான் உண்ணாமல் எடுத்து வருகிறான். தன் மைந்தனுக்கோ தன் காதல் மனைவிக்கோ அல்லது தனக்காக கூட அதை பயன்படுத்தாமல் ஒரு சிறுவன் தன்னுடைய புத்தக பையில் பத்திரப்படுத்தும் சாக்லேட்டை போல அதை மலை உச்சியிலிருந்து பத்திரப்படுத்தி ஔவைக்கு அளித்து உண்ணச் செய்கிறான். அது உயிர் காக்கும் என்று தெரிந்தால் அவன் அவள் நண்பனுக்கே திருப்பி அளித்திருக்க கூடும். ஒரு மன்னனாக அவனே போர்க்களத்தில் உயிருக்கான ஆபத்தில் இருப்பவன். எனிவே ஔவை பால்புரை பிறை நூதற் பொலிந்த சென்னி நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னுக பெரும நீயே புறம் 91 என்று அந்த பிறை அணிந்த நீலகண்டனை போல மண்ணில் நீ நிலைத்து வாழ்க என்று அதியனை வாழ்த்துகிறார். இவர்களின் நட்பிற்குள் இருக்கும் வாத்சல்ய உணர்வும் அரியது. நான் ஊர் ஊராக சுற்றிவிட்டு வருகிறேன். எண்ணெய் பிசுக்கும் புலால் நாற்றமும் கொண்ட என் தலைமுடியை தன் வலிய கரங்களால் தடவியபடி பரிவுடன் என்னை அமர்த்தி பேசுவான்.
என்று ஔவை சொல்கிறாள். ஒத்திசைவின்றி இசைக்கப்படும் யாழிசை போல பேசும் மழலைகளின் பேச்சிற்கு மகிழ்ந்து அன்பை அருளும் தந்தையரை போன்று அதியமான் எப்போதும் என் பாடல்களை கேட்டு அருள்பவனாக இருக்கிறான். எத்தனை மதில்களை அழித்து வென்றவன் என்றாலும் அவன் அன்பும் கருணையும் அவன் வீரத்தை போன்றே பெரியது என்று ஔவை சொல்கிறாள். தந்தையர்க்கு அருள் வந்தனவால் புதல்வர் தம் மழலை என்வாய் சொல்லும் அன்ன. புறம் 92. ஔவை பல இடங்களில் அதியமானை என் ஐ என்று விழிக்கிறார். அரசனாகவும் தந்தையாகவும் தெய்வமாகவும் குணம் காட்டி திகழும் ஒருவன். ஔவையின் பாடல்கள் இந்த நிலைகளில் கலவையாகவும் அவைகளில் ஒரு குணம் வெளிப்பட்டு நிற்கும் தருணங்களில் பாடல்களாகவும் உள்ளன. கூற்றத்து அணையை ஆகலின் போற்றார் இறங்க விழிவது கொல்லோ வரம்பு அணைந்து இறங்கு கதிர் அலம் வரு கழனி பெரும் புனற்படைப்பை அவர் அகன் தலை நாடே. புறம் 98. அதியமான் பகைவர்க்கு கூற்று போன்றவன். அவன் படையெடுத்துச் செல்லும் நாடு என்னவாகுமோ என்று அதியனின் வீரத்தை பாடுகிறார். அதியமான் தன் நாட்டு மக்களுடனும் சுற்றத்துடனும் கொண்டுள்ள பரிவை உறவை பாடும் ஔவை அவன் வீரத்தையும் அதனுடன் இணைத்துக் கொள்கிறார். நாட்டு மக்களுக்கு நீரில் படுத்திருக்கும் களிராகவும் பகைவர்களுக்கு மதம் கொண்ட களிராகவும் இருக்கிறான். பொருளும் வளமும் இருக்கும்போது அனைவருக்கும் அளிப்பவனாகவும் இக்கட்டான காலத்தில் அனைவருடனும் சேர்ந்து பகிர்ந்து உண்பவாகவும் இருக்கிறான். என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இல்லாயின் உடன் ஒன்னும் இல்லோர் ஒக்கல் தலைவன் அண்ணல் எம் கோமான் வைனுதி வேலே. புறம் 95. ஔவை அதியமானின் வீரத்தை பாடும்போதும் போரை தவிர்க்கும் எண்ணத்துடனே பாடுகிறாள். ஒளிரி இலங்கு நெடுவேல் மழவர் பெருமகன் கதிர்விடு நுண் பூண் அம் பகட்டு மார்பின் விழவு மேம்பட்ட நல் போர் முழவு தோள் எண்ணெயை காண ஊங்கே. புறம் 88. முழவு போன்ற தோள்களை உடைய அதியமானை நேரில் காணாதவர்கள் அவன் வலிமையை உணராது இருக்கிறார்கள். அவன் ஊர் போதுவில் வைக்கப்பட்டுள்ள தண்ணுமை பறை காற்றினால் விம்முவதை போர்ப்பறை ஒலி என்று எண்ணி போருக்கு எழக்கூடியவன். எரிகோல் அஞ்சா அரவின் அன்ன சிறு வல் மள்ளரும் உளரே. புறம் 89. அவன் படைவீரர்களும் தடிக்கு அஞ்சாத பாம்பை போன்று போருக்கு அஞ்சாதவர்கள். காந்தள் மலர்ந்து செறிந்த மலைக்காட்டில் புலியின் முன்னால் மான் கூட்டம் நிற்க முடியுமா? சூரியன் வந்த பிறகு என் திசையிலும் உள்ள இருள் நிற்குமா? விசையுற்ற வலிமையான குதிரை தன் கால்களால் கடக்க முடியாத பாதை இருக்கிறதா? அதை போலவே அதியமான் நிற்க முடியாத களம் என்று ஒன்றில்லை என்று பாடுகிறார். அச்சுடு தாக்கிப்பார் உற்று இயங்கிய பண்டச் சாகாட்டு ஆழ்ச்சி சொல்லிய வரிமணல் ஞமர கல்பக நடக்கும் பெருமித பகட்டுக்கு துறையும் உண்டோ? புறம் 90. ஒரு பாடலில் வாழ் நலம் உரைத்தல் வருகிறது. ஏன் அதியனின் படைவாட்கள் சிதைந்து கொல்லன் களத்தில் கிடக்கிறது என்று ஔவை சொல்கிறாள். தொண்டைமானிடம் போரை தவிர்ப்பதற்காக தூது செல்லும் ஔவை, இங்கே உன் போர்க்கருவிகள் நெய் பூசப்பட்டு அழகாக அடுக்கப்பட்டுள்ளன, அங்கே அனைத்தும் சீர்கெட்டு கொல்லன் பட்டறையில் கிடைக்கின்றன என்று சொல்கிறாள். பகைவர் குத்திக்கோடு நுதி சிதைந்து கொல்துறை குற்றில மாதோ. புறம் 95. வாழ் நலம் உரைத்தல் என்ற அரசனின் வீரத்தை பாடினாலும் மற்றொரு பார்வையில் போர் வன்முறையை பாடுவதும் கூட. அதியன் வீரத்தை, போர் வெற்றியை, படைநலத்தை பாடும்போது ஔவை தனக்காக ஒரு வரியை வைப்பாள். அது அதியமானின் அவை புலவர், நண்பர் என்பதற்கெல்லாம் மேலே செல்லக்கூடியது. உண்மையில் அதியமான் அவ்வாறான மன்னனா அல்லது ஔவை விழைந்த அரசனை பற்றிய மதிப்பீடுகளா என்பதை நாம் அறியோம். ஔவை பெருங்களிறு என்ற அழகான உவமையை கை கொள்கிறாள். அதியமான் பெருங்களிறு போன்றவன் என்று அதியமானுக்கும் அவன் பகைவர்களுக்கும் சொல்கிறாள். ஊரில் உள்ள நீர்நிலையில் படுத்துள்ள யானையின் மீது குழந்தைகள் ஏறி விளையாடும், அதுபோல தன் மக்கள் மீது அருள் கொண்டவன். ஆனால் பகைவர்களுக்கு மதம் கொண்ட களிறு, தன் பாதையில் உள்ள அனைத்தையும் அழிக்கும் வலிமை கொண்டது. இந்த உவமை மூலம் வீரத்துடன் இணைந்த அன்பும் அருளும் ஆள்பவனின் பண்புகளாக ஔவை சொல்கிறாள். மகன் பிறந்தபோது முதன் முதலாக மைந்தனை காண்பதற்காக வரும் அதியனை ஔவை வருணிக்கும் பாடலில் அன்றைய போர் சூழலை உணர முடிகிறது. கையது வேலே காலன புனைகழல் மெய்யது வெயரே மிடற்றது பசும் புண். புறம் 100. போர்க்களத்திலிருந்து அதியமான் தன் இல்லம் புகும் காட்சி. ஈற்றறையில் அவன் அரசன் அல்ல, அது மனை மட்டும்தான். அங்கு அவன் உடலில் பசும் புண்ணுடன் போரினால் உண்டான குருதி மணத்துடன் வருகிறான். அங்குள்ளது மற்றொரு குருதி மணம். செருவர் நோக்கிய கண்தன் சிறுவனை நோக்கியும் சிவப்பு ஆனாவே. செம்மை மாறாத கண்களுடன் தன் மைந்தனை காண்கிறான். மைந்தனின் கைகளும் கால்களும் இளம் செம்மை கொண்டவை. அந்த அகத்தளமும் அதே செம்மை சூடியதும் கூட. இந்த பாடல் நம் மனதை தொட்டு நெகிழ்த்துவது. ஒரு கவிஞர் வெறும் பொன்னுக்கும் பொருளுக்கும் புகழ் துதிகளை பாடுவர் மட்டும்தானா? புறப்பாடல்களை பொறுத்தவரையில் தான் சார்ந்த அரசனை துதி பாடுவதற்கு அப்பால் சென்று ஒரு புலவர் என்ன சொல்கிறார் என்பதை தொட்டு இழுக்க முடியுமா என்பது இற்றை திங்கள் அந்நிலவில் என்ற இந்த கட்டுரை தொடரின் தேடல்களில் ஒன்று. கையகத்தது பொய்யாகாதே. புறம் 101.
என்று அதியனின் கொடைத்தன்மை பற்றி ஔவை சொல்கிறாள். இந்த வரியின் மீது எனக்கு மையல் உண்டு. ஒரு மந்திரம் போன்று மாறாத ஒரு தன்மை. யானை தன் துதிக்கையில் எடுத்த உணவை தந்தத்தால் தாங்கி பிடித்திருக்கிறது. அதியமான் கொடையளிப்பதில் சிறு தாமதம் ஏற்படுகிறது. அதை இத்தனை நாசூக்காக சொல்கிறாள். யானை கையில் உள்ள கவளம் அதன் வயிற்றுக்கு பொய்யாவதில்லை. அதுபோல அதியனின் வாசலில் வந்து நின்றவர் வெறும் கையுடன் திரும்பிச் செல்வதில்லை என்கிறாள். ஒரு நாள் இரு நாள் இல்லை, பல நாள் பலருடன் சென்றாலும் அந்த வாசல் அனைவருக்காகவும் முதல் நாள் சென்றபோது இருந்த அதே ஆதுரத்துடன் திறந்திருக்குமாம். ஆள்பவனின் மாறாத கருணையை பாடும் பாடல் இது. ஒரு நாள் செல்லலும் இரு நாள் செல்லலும் பல நாள் பயின்று பலரோடு செல்லினும் தலைநாள் போன்ற விரிப்பினன் மாதோ. புறம் 101. சங்க பாடல்களை அந்த காலகட்டத்துடன் இணைந்து வாசிப்பது பிழையான புரிதல்களை தவிர்க்க உதவும். சுவைமிக்க கள் என்றால் எனக்கு அளித்த பின்பே அவன் உண்பான் என்கிறாள் ஔவை. சிறந்தவற்றை தனக்காக அல்லாமல் தன்னை சார்ந்தவர்க்கு அளிப்பது பற்றிய குறிப்பு அது. நெல்லிக்கனியை ஔவைக்கு அளித்ததும் அவ்வாறானதே. இன்னும் ஒரு பாடலில் பொருள் இருந்தால் வருவோர்க்கு கொடுப்பான், இல்லாவிடில் சேர்ந்துண்ணுவான் என்கிறாள். அதியமானின் முன்னோர்கள் தேவர்களுக்கு அவி அளித்தும் வேள்விகள் செய்தும் ஆட்சி செய்த நிலம் புலால் நாற்றம் கொண்ட பெருவேலால் காக்கப்பட்டது. அதை பெற்ற அதியமானும் தானும் 7 அரசர்களை வென்ற அரியணை அமர்ந்தாலும் அவன் போர் முரசின் ஓசைக்கு ஓய்வில்லை. எழுபொறி நாட்டத்து எழா அத்தாயம் வழு இன்று எய்தியும் அமையாய். புறம் 99. போருக்காக உரையிலிருந்து எடுத்த வாள் பகைவர்களின் உடல் ஊனில் முழுகி உருவம் சிதைந்து போயின என்று தொடங்கும் பாடல் இது. மாவே பரந்து ஒருங்கு மலைந்த மறவர் பொலம் பைந்தார் கெட பரிதலின் கணல் உழந்து அசைய மறு குழம்பினவே. புறம் 97. வாள் வேல் களிறு குதிரை சேனை என்று வரிசையாக குருதியில் திளைப்பதை இந்த பாடல் சொல்கிறது. போரிலிருந்து போருக்கு என்பதே வாழ்க்கையாக இருந்திருக்கிறது. அகப்பாடல்கள் காதல் செறிவுடன் இருப்பதற்கு இது போன்ற சமூக சூழலும் ஒரு காரணம். எவ்வளவு பெரிய படை, எவ்வளவு பெரிய நாடு என்பதை விட போர் என்ற பெயரில் ஓயாத வன்முறை, பாதுகாப்பு இல்லாத வாழ்க்கை, ஓயாத இளம் வயது மரணங்கள் நிகழும் சூழல். அதனால் புலவர்கள் இந்த சிறிய நிலப்பகுதியை பாடும்போது அகந்தலை நாடு என்பது போன்ற மாபெரும் என்ற பொருளில் சொற்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
காதலானாலும் வன்முறையானாலும் அவர்கள் சொல்வது குவான்டிட்டி அல்ல, குவாலிட்டி என்பது பாடல்கள் வாசிக்கும் போது உணர முடிகிறது. போர் அன்றாடமாக இருந்திருக்கலாம். இந்த பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கும் போது எழுத்தாளர் ஜெயமோகனின் காணொளி ஒன்றை பார்த்தேன். தீர்த்தங்காரர்களின் கருணை என்ற தலைப்பில் பேசியிருந்தார். அதில் இனக்குழுக்களாக இருந்த ஆப்பிரிக்கா இப்போதும் அவ்வாறே சிதறி இருக்கும்போது, அதே போல பல்வேறு இனக்குழுக்களாக இருந்த இந்தியா இன்றுள்ள நாடாக இணைய முடிந்ததன் அடிப்படை அல்லது தொடக்க புள்ளியை முன்வைத்தார். இனக்குழுக்களுக்குள் இருந்த வன்முறையை தீர்த்தங்காரர்கள் கையாண்ட விதம் பற்றி கூறினார். எப்போதோ தன் சகோதரனை அழிக்க ஓங்கிய இளையவனின் வலிய கரம் அருளும் கரமாக மாறிய தருணத்தில் ஆதிநாதரால் உணரப்பட்டு நமக்கு அருளப்பட்டது அகிம்சை. அஞ்சினால் புகலிடம் என்று ஒரு இடத்தை குறித்து போரை தவிர்ப்பவர்களுக்கு சமணர்கள் அடைக்கலம் தந்தார்கள். அந்த இடத்தில் உள்ளவர்களை யாரும் தாக்கக்கூடாது. அப்படி தாக்கினால் தாக்கியவர் இல்லத்தின் முன்போ அரண்மனையின் முன்போ சமணர் உண்ணா நோன்பிருந்து உயிர் விடுவார். அது நம் சமூகத்தை, தனி மனிதனை, படை வீரனை தொந்தரவு செய்திருக்கிறது. இந்த பாடல்களில் வரும் பெருங்களிறு என்ற படிமத்தையும் தீர்த்தங்காரர்களின் கருணை மற்றும் அகிம்சையை என் மனம் இணைத்து கொண்டது. தன் குழுவிற்கான பாதுகாப்பு வீரம் என்றிருந்து பின் வன்முறையாகி எடுத்த வாளை வைக்க விடாது மதம் கொண்ட களிராக மாறிய இனக்குழுக்கள் தங்களை தாங்களே அழித்து கொண்டிருந்த காலத்தில் தீர்த்தங்காரர்கள் தங்கள் கருணையால் அந்த களிரை மெல்ல மெல்ல படிய வைத்திருக்கிறார்கள். இந்த பெருநிலம் நீரில் படுத்திருக்கும் பெரும் களிறு போல ஒரு காட்சி மனதில் வந்து போனது. நம் நிலத்தின் இயற்கை அமைப்பும் அவ்வாறானதே. நாளும் பொழுதும் பகைவர் மேல் நெடிய வேல் வீசி புலா நாற்றத்துடனே இருந்த வேல் கொண்ட ஒரு நிலம் எவ்வாறு போர் ஓய்ந்து அமைந்திருக்கும்? இதை யோசிக்கும் போது புறப்பாடல்களில் புலவர்கள் தங்களுக்காக கையில் எடுக்கும் சில வரிகள் மனதில் வந்தது. குறிப்பாக வாசித்து கொண்டிருந்த ஔவையின் வரிகள். நீ களிறு, ஆனால் மதக்களிறு மட்டுமல்ல, சிறு பிள்ளைகள் விளையாட படுத்திருக்கும் பெரும் கருணை கொண்ட பெருங்களிரும் கூட. உன் வாள் மனித உடல்களை ததைத்து கூரிழந்தது என்றாலும் யானை கோட்டிடை வைத்த கவளம் போல உன் கை பொய்யாவதில்லை என்று ஔவை எழுதியது எதன் பொருட்டு? பகை நாட்டு மன்னனிடம் தூது சென்று போரை தவிர்க்க நினைத்தது எதனால்? என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால நோன். புறம் 87.
ஒரு நாளில் 8 தேர் செய்யும் திறனுள்ள தச்சன் ஒரு மாதம் முயன்று செய்த ஒரே ஒரு தேர்கால் போன்ற வலிமையுடைய மன்னனின் நிழலில் பாதுகாப்பாக வாழும் புலவர் எதற்காக தொண்டை மானாவையில் தூதுவராக சென்று நிற்க வேண்டும்? புலவர்கள் ஒரு கரம் எதிரிகளுக்கு, ஒரு கரம் காதலுக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்தது எதற்காக? ஒன்றே விழவின் ஆயினும் படுபதம் பிழையாது மைவூன் மொசித்த ஒக்கலோடு துறைநீர் கைமான் கொள்ளுமோ என உரையுள் முனியும் அவன் செல்லும் ஊரே. புறம் 96. இந்த பாடல் சொல்லும் வன்முறை கட்டற்றது. மனிதர்கள் அதில் திளைக்கவே செய்வார்கள். தலைவன் வகுத்ததே நெறி. அங்கு ஒரு புலவர் தன் சொல்லுடன் நிற்பது வன்முறைக்கு மாற்றாக. ஏதோ ஒரு வகையில் புலவர்கள் காட்டுக்களிரை கொம்பனை சொல்லுக்கு பழக்கிக் கொண்டே இருந்தால்தான் தீர்த்தங்காரர்கள் வரும்போது அகிம்சை இங்கு செல்லுபடியானது என்று தோன்றுகிறது. கவிதை அதன் பொருட்டே. சொல்லால் ஆகாதெனின் அது எதனாலும் ஆகாது. ஏனெனில் மனிதன் உண்டு பண்ணியவற்றில் சொல்லே அவன் முழு உணர்வுகளாலும் ஆனது. மனித மனத்தின் வெளிப்பாட்டின் பகிர்தலின் வடிவம் அது. எனவே சொல்லால் மனிதனை கையாள இயலும். சொல்லால் ஆவது என்பது கவிதையால் ஆவதும் கூட. எனவேதான் போர்க்களத்தில் முனையில் ஒரு புலவர் சொல்லுடன் நின்றார். அவையில் ஒரு புலவர் தன் சொல்லுடன் அமர்ந்தார். எந்த களத்திலும் வெட்டுப்படாதவர் அவரே. காலத்தின் களத்தில் கூட எஞ்சி நிற்பவர். பெருங்களிறு மீதமர்ந்து விளையாடுபவர்கள் கவிஞர்கள். அந்த கொம்பனில் இருந்து இருந்து அவர்கள் பெருங்களிரை வெளிக்கொண்டு வருகிறார்கள். புறப்பாடல்களின் காதல் என்ற இந்த உணர்வை சொல்லலாம். அந்த கருணை அன்று நெல்லிக்காயில் ஆழத்தில் உறையும் கனியை போன்று மானுடத்தின் ஆழத்தில் உறைந்த ஒன்று. ஊர்க்குரு மாக்கள் வெண்கோடு கழா அரின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல இனிமை. புறம் 94. போர்த்துறையிலேயே நின்று திளைக்கும் களிரை நீர்த்துறையில் படிய வைக்கும் சொல்லை கொண்டது ஔவையின் புறப்பாடல்கள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.